10 நாட்களுக்கு பிறகு வெளியே வந்திருக்கிறார் விஜய். வெளியே வந்திருக்கார் என்று சொன்னால் நேரடியாக வெளியில வரையில வீடியோ கால் மூலமாக கரூரில் பாதிக்கப்பட்டவர்களுடன் பேசியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்துகின்ற கூட்டங்களுக்கு தவெக கொடியுடன் கலந்து கொள்கின்ற தொண்டர்கள் சம்பந்தமாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ வழக்கை விசாரிக்க வேண்டும் என பாஜக நிர்வாகி ஒருவர் வழக்கு தொடுத்திருக்கின்றார். அந்த வழக்கினுடைய விவரங்கள் குறித்தும் பார்க்கலாம். விஜய் விஷயத்தில் ஸ்டாலின் மௌனம் காக்கிறாரா என்று சொல்லி இன்னொரு செய்தி இருக்கிறது. எனவே இது போன்ற செய்திகள் அனைத்தையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 நாட்கள் கழித்து வெளியே வந்திருக்கிறார் விஜய். வெளியே வந்திருக்கிறார் என்று சொன்னால் நேரடியாக வரையில, நேரடியாக கரூருக்கு போகல, ஆனால் வீடியோ கால் மூலம் பேசியிருக்கிறார். அவர் எப்ப கரூருக்கு போவார், கரூருக்கு போவார் என்று சொல்லி கடந்த 10 நாட்களாகவே வந்து எல்லாராலும் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. எல்லா தொலைக்காட்சி விவாதங்கள்ல இருந்து எல்லா இடம் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் இந்த கேள்விதான், விஜய் எப்ப போவார், ஏன் போகல, ஏன் போகல என்று சொல்லி ரெண்டு விதமான கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டது. விஜய் வந்து உடனடியாக போக வேண்டிய அவசியம் இல்லை, நேரங்காலம் பார்த்து சரியான நேரத்துக்கு போனா ஓகே. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மணிப்பூருக்கு போகக்குள்ள உடனேயா போனார் இல்லத்தானே. அதே போல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகும்போது உடனே போனாரா இல்லத்தானே. அதே மாதிரி விஜயும் வந்து சரியான நேரம் பார்த்து போவார்னு சொல்லி ஒரு பக்க விமர்சனங்களும், இல்லை இல்லை அவர் உடனே போயிருக்கணும், அங்கேயே நின்றுக்கணும், கரூர்லேருந்து வந்திருக்கவே கூடாது, அது பிழை என்று சொல்லி இன்னொரு பக்க விவாதங்களும் என்று சொல்லி மாறி மாறி இப்போ விஜய் வெளியில வரையில கடந்த 10 நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் வெளியிலேயே வரையில ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் அவர் விட்டவர். அந்த வீடியோ கூட ஒழுங்கா கவலைப்பட்ட மாதிரியோ அல்லது துக்கப்பட்ட மாதிரியோ எதுவுமே தெரியல. சும்மா மேம்போக்கா அந்த ஒரு வீடியோ விட்டார். அது கூட கிட்டத்தட்ட சினிமாத்தனமா இருந்தது. அதுலேயும் அரசியல் இருந்தது என்று சொல்லி விமர்சனங்கள் இருந்தது. இப்படியே விமர்சனங்கள் இருந்தாலுமே கூட விஜய் வெளியிலேயே வரையில, உண்மையிலேயே சொல்ல போனா கரூருக்குமே போகல. இருந்தாலுமே எல்லாருமே அவரை பற்றி தான் திரும்ப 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 கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தொலைக்காட்சி விவாதங்கள் எல்லாம் நேற்று பின்னேரம் ஒளிபரப்பான தொலைக்காட்சி விவாதத்திலையும் கூட இதுதான் கதை, இதுதான் விவாதம். ஏன் விஜய் வெளியில வரையில, விஜய் என்ன செய்ய போறார், விஜயினுடைய கட்சி வந்து தொடர்ந்து இருக்குதா இல்லையா, புஸ்ஸி ஆனந்த் எங்க, ஆதவ் அர்ஜுனா எங்க, கட்சி அப்படியே சிதஞ்சிட்டுதா அல்லது கட்டுக்கோப்பா இருக்குதான்னு சொல்லி ஒட்டிய விமர்சனங்கள். எனவே எப்படி பார்த்தாலுமே, எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலுமே விஜய் செயல்பட்டாலும் சரி செயல்படாட்டியும் சரி அவரை பற்றி தான் எல்லோருமே திரும்ப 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 பேசுகின்றார்கள். இது சம்பந்தமாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு கருத்தொன்று சொல்லி இருந்தவர் என்னன்னு சொன்னா, எல்லா கேள்விகளையும் வந்து எங்கள்கிட்ட தான் கேட்குறீங்க, அங்காலே ஒரு பக்கம் இருக்கு, அங்காலே பக்கம் போறீங்களே இல்லை, அவர்கிட்ட எந்த கேள்வியுமே கேட்குறீங்கள் இல்லை, அவர் வீட்டால வெளியிலேயே வராமல் இருக்கார், அவர் ஏன்னு கேட்குறீங்க இல்லை, எல்லாத்தையும் வந்து எங்கள்கிட்டயே கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி ஊடகவியலாளர்களிடம் கோபித்திருந்தார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. எனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, விஜய் செயல்பட்டாலும் சரி செயல்படாட்டியும் சரி அவரை பற்றி தான் எல்லா ஊடகங்களும் திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது இன்றைக்கு. அதாவது எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பாஜக கட்சி வந்து பிஜேபி வந்து தவெக கட்சியை வந்து தங்கட பக்கம் இழுக்கிறதுக்கு பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பாஜக நிர்வாகி ஒருவர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னா இந்த கரூர் சம்பவத்தை வந்து சிபிஐக்கு மாத்தணும் என்று சொல்லி, சிபிஐக்கு மாத்தணும் என்று சொல்லி ஏற்கனவே தவெக சார்பாகவும் ஒரு வழக்கு கொண்டு போடப்பட்டது. அப்ப மதுரை உயர் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது, இல்லை இல்லை இப்ப சிபிஐக்கு மாத்தணும்னு அவசியம் இல்லை, இப்பதான் நாங்கள் வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறோம், ஆரம்ப கட்டத்தில் இருக்குது, ஒருவேளை எங்களால் முடியாம போனால், உண்மைகளை கண்டறிய முடியாமல் போனால் பிறகு சிபிஐக்கு மாத்தலாம், ஆனா இப்ப வந்து அந்த அவசியம் இல்லை என்று சொல்லி மதுரை உயர் நீதிமன்றம் அதுக்கு மறுப்பு தெரிவித்திருந்தது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு பாஜக நிர்வாகியாகிய உமா ஆனந்தன் என்பவர் வழக்கு போட்டிருக்கிறார். இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு வந்து மாத்தணும் என்று சொல்லி. எனவே சிபிஐக்கு மாத்தணும் என்று சொல்லி வழக்கு போடுறது கூட ஒரு வகையில விஜய்க்கு சாதகமாகத்தான் முடியும், அல்லது விஜய்க்கு வந்து ஆதரவாக இருக்கிறோம், உங்களுக்கு பக்கத்துல நாங்கள் இருக்கிறோம், உங்களை தாங்கி பிடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்ன்றதை காட்டுறதுக்காக கூட இது இருக்கலாம். எனவே எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலுமே வந்து பிஜேபி விஜயை தன் பக்கம் இழுக்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருக்குது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அவர் போற கூட்டம் எல்லாத்திலையும் வந்து விஜய்க்கு சார்பான கருத்துக்கள் சொல்றதும் அல்லது கண்டிக்காமல் விடுறதும் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து போய்கொண்டே இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து அதிமுக இந்த கூட்டத்துல வந்து தாவேக்காண்ட கொடியை பிடிச்சு கொண்டு சில இளைஞர்கள் வந்து கூட்டத்தோட கூட்டமாக நிற்பதாக சொல்லப்படுது. இது என்ன வகையான அரசியல் என்று சொல்லி இப்ப பரவலான விவாதங்கள் போய்கொண்டிருக்குது. அதாவது என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாவேக்காவினுடைய தொண்டர்களை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்கு இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன் பக்கம் இழுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். ஒரு அனுதாபத்தை காட்டி நான் உங்களுக்கு இருக்கிறேன், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக வரோம் என்று சொல்லி ஒரு அனுதாபத்தை காட்டி தங்கட பக்கம் இழுக்கிறதுக்கு விஜய் இந்த ரசிகர்களை தண்டை பக்கம் இழுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும் என்றது இங்க இருக்கக்கூடிய கேள்விக்குறி. விஜயினுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து இப்ப சிதறி விட்டார்களா, விஜய் அமைதியாக இருக்கிறார். ஏன் சொல்லுங்க பாப்போம், விஜயின் கட்சியின் முழு கண்ட்ரோலும் வந்து விஜய் என்னதான் கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் கட்சியினுடைய முழு கண்ட்ரோலும் வந்து புஸ்ஸி ஆனந்திட்ட தான் இருக்குது. அவருக்கு தான் தெரியும் ஒவ்வொரு மாவட்டத்தின் நிர்வாகியார், அந்த மற்ற கிளை செயலாளர், மற்ற மற்ற கட்டமைப்புகள் எல்லாமே வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் தெரியும். ஒரு இடத்துல கூட்டம் ஒழுங்கு செய்யறேன்னு சொன்னா அங்க புஸ்ஸி ஆனந்த் தான் போய் முன்னுக்கு நிற்பார், அவர் தான் கூட்டத்தை ஒழுங்கு செய்வார். விஜய் வருவார், பேசுவார், போவார், அவ்வளவுதான் விஜய்க்குரிய வேலை. அந்த கட்சியினுடைய ஏனைய கட்டமைப்பு, அடுத்த கட்ட தலைவர்கள், மாவட்ட ரீதியான தலைவர்கள் சொல்லி எவரையுமே விஜய்க்கு தெரியாது என்று சொல்லி சொல்லப்படுகிறது, அல்லது அவர்களுக்கும் விஜய்க்கும் நேரடி தொடர்பு இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது எல்லாமே வந்து சொல்லப்படுகிறதே தவிர உண்மை பொய் எதென்று தெரியல. எனவே புஸ்ஸி ஆனந்த் வந்து இப்ப வந்து முன்ஜாமீன் கேட்டு மறைவாக இருக்கிற காரணத்தால வந்து அவரால் இப்ப செயல்பட முடியாம இருக்குது. எனவே வந்து விஜய்க்கும் விஜயினுடைய கட்சி தொண்டர்களுக்கும் இடையில வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வந்துட்டுது, ஒரு இடைவெளி வந்துட்டுன்னு சொல்லி இப்ப பரவலாக சொல்லப்படுது. அதுவும் உண்மையா பொய்யான்னு சொல்லி தெரியல. எனவே அதிமுக அந்த கூட்டத்தில் வந்து தவெக கொடியை கொண்டு போனது உண்மையிலேயே விஜய் ரசிகர்கள் தானா என்றது அடுத்த கேள்விக்குறி. ஏன்னா கொடியை கொண்டு யாரும் போகலாம் தானே, யாருடைய கூட்டத்துக்கும் யாருடைய கொடியை கொண்டு யாருமே போக முடியும், அதில் எந்த விதமான தடையுமே இல்லை. எனவே அங்கே போய் நின்றவர்கள் உண்மையிலேயே வந்து தவெக தொண்டர்கள் தானா என்றது இங்கே இருக்கக்கூடிய அடுத்த கேள்வி. இருந்த போதிலும் கூட தவெகவை வந்து தங்கட பக்கம் இழுக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் காய் நகர்த்தி கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இப்ப வந்து இவ்வளத்தையும் வந்து அப்படியே உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இங்கால விஜய் வந்து வளர்ந்து கொண்டு வரார். கரூர் சம்பவம் நடந்திருக்குது. கரூர் சம்பவம் எதிர்பார்த்தபடி பெரிய அளவில் பின்னடை ஒன்றையும் கொடுத்த மாதிரி தெரியல விஜய்க்கு. ஊடகங்கள் எல்லாமே வந்து விஜய் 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 என்று பேசிக்கொண்டிருக்குது. விஜய் அந்த பக்கம் போவாரா இந்த பக்கம் போவாரான்னு சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா விஜயை வச்சு ஒரு கூட்டணி அமைகிறதுக்கான வாய்ப்பு வந்து தமிழ்நாட்டில் 99% இருக்குது. 99% இருக்குது. அது கண்டிப்பா நடந்தே தீரும். எனவே அந்த ஒரு கூட்டணி வந்து திமுகவுக்கு வந்து எந்த அளவுக்கு இடைஞ்சலாக இருக்கும், எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும் என்றது எல்லாத்தையும் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டு வரார். எனவே மு.க. ஸ்டாலின் வந்து விஜய் விஷயத்துல வந்து பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கலன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்ததோ அல்லது விஜய் இந்த பேரை உச்சரித்ததோ எதிர்த்ததோ எதுவுமே இல்லை. அதே மாதிரி தாவேக்காவினுடைய முக்கியமான நிர்வாகிகள் வந்து இதுவரைக்கும் கைது செய்யப்படவே இல்லை. இங்க கைது செய்யப்பட்டிருக்கிற ஆட்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னு சொன்னா சும்மா கண் துடைப்புக்கு கைது செய்யப்பட்ட மாதிரி எல்லாம் ஒரு சாதாரண மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களே தவிர பெரிய மட்டத்தில் வந்து யாருமே கைது செய்யப்படலை. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு சொன்னா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விஜய் தனிச்சு நிற்கிறது தான் விரும்புகிறார். அவரை வந்து தேவையில்லாம சீண்டி தேவையில்லாம அவரை கோவப்படுத்தி, இப்ப விஜய் வந்து முதலமைச்சரை வந்து கோவப்படுத்துற மாதிரியான கதைகளை சொல்றார், சவால் விடுறார், ஸ்டாலின் அங்கிள் என்றார், சிஎம் சார் என்றார், என்ன வந்து கைது பண்ணுங்கன்றார், என்னெல்லாம் சொல்லி சொல்லி பார்க்கிறார். ஆனா ஸ்டாலின் வந்து மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிற எந்த விஷயத்துல என்னன்னு சொன்னா விஜயை வந்து இன்னும் கிண்டி விடக்கூடாது, சும்மா தேவையெல்லாம் கிண்டி விட்டு கோவப்படுத்தி ஒருத்தனை வந்து இன்னும் வளர்த்துடக்கூடாது, ஏற்கனவே வளர்ந்து கொண்டு தான் போறார், எனவே இன்னும் வளர்த்து விடக்கூடாது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து விஜய் வந்து தப்பி தவறி கூட அதிமுக பக்கம் போறதுக்கோ அல்லது பிஜேபி பக்கம் போறதுக்கோ அல்லது இவர்கள் எல்லோரும் சேர்ந்த அந்த கூட்டணி ஒன்றாக அமைகிறதுக்கோ நான் காரணமாக இருந்திடக்கூடாதுன்றதுல தமிழக முதலமைச்சர் மிகவும் கவனமாக இருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா அவர் வந்து விஜய்க்கு ப்ரெஷர் கொடுத்தா கட்டாயம் வந்து விஜயை தங்கட பக்கம் சேர்க்கறதுக்கு இங்க ரெடியா இருக்கிறார்கள். எனவே அங்க ஒரு பெரிய கூட்டணி ஒன்று இயல்பாகவே அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டணி அமையும் தானே. எனவே அதை வந்து நானே அதுக்கு வழி சமைக்க கூடாதுன்றதுல தமிழக முதலமைச்சர் மிகவும் தெளிவாக இருப்பதாக சொல்லப்படுது. இதுல எல்லா அரசியல் கட்சிகளுக்கும், அதாவது டிஎம்கே மட்டுமில்லாமல் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் விஜய் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, விடை தெரியாத கேள்வி என்னன்னு சொன்னா, அவருடைய ஓட் பேங்க், அதாவது வாக்கு வங்கி எவ்வளவு, எத்தனை சதவீதம் வாக்கு பெறுவார் என்று சொல்லி இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து ஒரு கணிப்பு தான். இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் என்று சொல்லி எதுவுமே வந்து விஜய்க்கு வந்து நிரூபிக்கப்பட்ட ஓட்ஸ் கிடையாது. எனவே அரசியல்ல வந்து புதுசா ஒரு ஆள் வரும்போது இந்த பிரச்சனை வந்து காலங்காலமா இருந்து இருக்கும். ஒரு ஆள் புதுசா வாரார், அவர் வந்து நிறைய கூட்டத்தை கூட்டுறார். அவருடைய பேச்சுக்கு வந்து நிறைய பேர், நிறைய ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்குது. அவர் பரவலாக அடிபடுது, கிட்டத்தட்ட வைரல் ஆகுது. எனவே அவருக்கான உண்மையான வாக்கு வங்கி எவ்வளோன்றது ஒரு கேள்விக்குறிதான். அது நிரூபிக்கப்படும் வரைக்கும் அது கேள்விக்குறிதான். ஊகங்கள் சொல்லலாம், கணிப்புகள் சொல்லலாம், ஆனால் நிரூபிக்கப்படும் வரைக்கும் எத்தனை சதவீத வாக்குன்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே தமிழக அரசியலில் விஜயினுடைய வருகை ஏற்றமா ஏமாற்றமா பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.